ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோங்க. இதை தலையில் நீங்கள் தடவுனீங்க அப்படின்னா தடவுனா ஒரு கால் மணி நேரத்துலேயே உங்களுக்கு முடி ஃபுல்லாகவே வந்து கருப்பாயிரும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குது. இந்த hair dye வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறது உடனே நம்ம ரெடி பண்ணி ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் தலைக்கு வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரங்கிறது ஒரு அரை மணி நேரம் கூட வச்சுருந்தாலே போதும். நீங்கள் சூப்பராக முடி வந்து உங்களுக்கு கருப்பாயிரும். நீங்கள் நிறையா பேர் வந்து மருதாணி போட்டால் அடுத்த நாள் என்ன போடணும்னு சொல்லி கேட்குறீங்க. மருதாணி போடுறவங்க இப்போ நான் சொன்ன இந்த hair dye வந்து யூஸ் பண்ணுங்கள். மறுநாள் போட்டிங்க அப்படின்னா சுத்தமாக ரெட்டாக மாறிடும். நீங்கள் மருதாணி போடாமையே ரெட் கலராக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து இந்த hair dye வந்து யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துலையே நார்மலாக ஷாம்பு சோப்பு போடாமல் அலசி பாருங்கள். டோட்டல் முடி உங்களுக்கு வந்து சூப்பராக பிளாக்காக மாறிடும். நூறு சதவீதம் வந்து இயற்கையான இது hair dye தான். கண்டிப்பாக ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது க்ளவுஸ் போட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். கையில் போட்டாலே ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கையெல்லாம் நல்லா கருப்பாயிரும். இந்த மாதிரி க்ரீனாக இருக்கிறது தலையில் தடவுன செகண்டில் உங்களுக்கு கருப்பாகுனா நீங்கள் நம்பவே மாட்டீங்க. ஆனால் அந்தளவுக்கு கருப்பாக கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்தா தான் தெரியும். சரி, இப்போ வாங்க இந்த hair dye வந்து எப்படி ரெடி பண்ணலான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்னோடய பழைய வீடியோ தான். இது வந்து ஆல்ரெடி உங்களுக்கு நான் இந்த கலர் வந்து இந்த மாதிரிலாம் ஃபஸ்ட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா பாருங்கள், இந்த பேஸ்ட்டு அப்ளை பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கருப்பாக மாறி இருக்கு பார்த்தீங்களா. இதோட ரிசல்ட் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கடைசியில் பின் பண்ணியிருக்கேன். இந்த hair dye வந்து அப்ளை பண்ணக்கப்புறம் எப்படி முடி இருக்குது அப்படிங்கிறத. அதனால் கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பாருங்கள், நம்ம வந்து இந்த கற்பூரவள்ளி இலையை வச்சுட்டு இதோட ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம சேர்த்து சூப்பராக hair dye ரெடி பண்ண போகிறோம். கற்பூரவள்ளி நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து என்னோட முடி அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த இலையில எல்லாத்தையுமே நல்லா தண்ணியில் போட்டு நல்லா வந்து அலசிடுங்க. ஏன்னா மழை காலத்தில் அந்த மண் இதெல்லாம் இருக்கும். அதனால் இந்த இலைகளை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த தண்டெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம இந்த இலையை மட்டும் நம்ம பிரித்தா போதும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஜாரில் இது அப்படியே கொஞ்சம் இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் அரைப்படுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாற்பது இலைக்கு பக்கம் எடுத்திருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேங்க. கண்டிப்பாக ஏன்னா இந்த இலையை மட்டும்தான் நம்ம வந்து சேர்த்து இது கூட ஒரே ஒரு பொருளை மட்டும் சேர்க்க போகிறோம். அதனால் வந்து நீங்கள் இந்த தலை வந்து நிறையாவே எடுத்துக்கோங்க உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி. நிறையா பேர் வந்து கருப்பாகாது அப்படிங்கிறீங்க. கண்டிப்பாக இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு கருப்பாகும். இது போட்டு ஒரு அரை மணி நேரத்துலேயே முடி எல்லாம் டோட்டலாக வந்து கருப்பாயிரும். இது வாரத்தில் நீங்கள் ஒன் டைம் வந்து யூஸ் பண்ணுங்கள். அதிகமாக வெள்ளை முடி இருந்துச்சுன்னா. அப்புறம் வர வர பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி ஒரு டைம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னாவே போதும். அந்தளவுக்கு கலர் வந்து நல்லா நிற்கும். இப்போது எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. இந்த காம்புகள்லாம் வேண்டாம், நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நம்ம கற்பூரவள்ளி இலை வந்து எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஆல்ரெடி இதில் தண்ணி இருக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம், அரைக்கிற அளவுக்கு மட்டும்.
இப்போது இதை நல்லா பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி விட்டிங்கனாவே போதும், நல்லாவே அரைப்பட்டுரும். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரி இலை பவுடர் தான் நம்ம சேர்க்க போகிறோம். அவரி இலை பொடி வந்து ஒரிஜினல் வந்து வாங்கிக்கோங்க. நிறைய பேர் வந்து ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொடி வந்து ஒரிஜினலாக இல்லாமல் ஒயிட் கலர் மாதிரியெல்லாம் சேர்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வராது. அவரி இலை பொடி வந்து இந்த மாதிரி பாருங்கள், இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன். க்ரீன் கலரில் இருக்கணும், அதுதான் வந்து ஒரிஜினல் பவுடர். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நான் என்னோட முடி அளவுக்கு நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேங்க. முடிக்கு அளவாக எடுத்துக்கிறேன் நான். நீங்கள் ஃபஸ்ட்டு நாள் வந்து மருதாணி போடுறீங்க அப்படின்னா ரெண்டாவது நாள் வந்து எது போட்டால் கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் மருதாணி போட்டுட்ருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நாள் மருதாணி போட்டு குளிச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து இந்த hair dye வந்து நீங்கள் ரெடி பண்ணி போட்டிங்க அப்படின்னா போட்ட செகண்ட்லேயே முடி எல்லாமே ரெட் கலராக இருக்கிற முடி எல்லாமே நல்லா கருப்பாக மாறிடும். கண்டிப்பாக வந்து இது லைவ் ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக இதில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு சிட்டியை வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு வந்து கலர் நல்லா எடுத்து கொடுக்கும். ஒரு மாத கணக்கில் நம்ம கலர் வந்து நல்லா முடியில் பிடிச்சிக்கும். அதுக்காக தான் இந்த உப்பு சேர்க்கறது. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் எதுவுமே வடியெல்லாம் கட்ட வேண்டாம், அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை அலசி அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக விடுங்க, ரொம்ப விட்டுறாதீங்க. எல் எப்போவுமே வந்து இந்த கற்பூரவள்ளி இலையை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணுவோம். இப்போ வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணாதீங்க, நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிருங்க. அரைச்சிட்டு இப்போ இதை நல்லா அந்த சாறில் நல்லா கலந்து விட்டுருங்க. கண்டிப்பாக அவரி இலை பொடி வந்து நீங்கள் ஒரிஜினல் வாங்கினீங்கன்னா மட்டும் கலர் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா க்ரீன் கலரில் வரணும். அந்த மாதிரி இருக்கிற பவுட்ரு தான் உங்களுக்கு வந்து கலர் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் பவுட்ரு வாங்குறீங்க அப்படின்னா ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ காற்று போகாமல் நல்லா ஒரு டைட்டான ஒரு டப்பாவில் போட்டு மூடி வைங்க. காத்தோட்டமாக வச்சிட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கலர் வந்து நிற்காது. கண்டிப்பாக வந்து ஒயிட் கலர் மாதிரி கலர் மாறிடும். அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்து கரெக்டாக கொடுக்காது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி க கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். இப்போ கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆயிடுச்சு இல்லையா, நான் அதனால் இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் வந்து அவரிலை பொடி வந்து சேர்க்குறேன். ஏன்னா ரொம்ப கட்டி தண்ணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம தலையில் வந்து வலியறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அவரி இலை பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் கணக்காயிருச்சு. இப்போது இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து அவரி இலை வந்து சேர்த்தாச்சு.
கலக்கிறப்பவே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா க்ரீன் ஷேடாக வரணும். அதாவது நல்லா ஒரிஜினல் கலராக நம்மளுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கற்பூரவள்ளி வந்து ஆல்ரெடி நல்ல முடியை வந்து நம்மளுக்கு கருப்பாக்கி கொடுக்கும். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க கருப்பாகாமனு. உடனே கற்பூரவள்ளியை தனியாக போட்டால் கருப்பாகாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு கலர் மாறும். நீங்கள் உடனே வந்து எங்களுக்கு முடி வந்து கருப்பாகணும்னு நினைக்கிறவங்க இந்த பேஸ்ட் இந்த மாதிரி ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு நாள் மருதாணி போட்டுக்கோங்க. ரெண்டாவது நாள் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி போடுங்க. தலையில் வந்து உங்களுக்கு அரிப்புத்தன்மையெல்லாம் வராது. நிறைய பேர் அவரி இலை போட்டால் அரிப்புத்தன்மை வருதுன்னு சொல்கிறீங்களே, அவங்களுக்காக தான் இந்த கற்பூரவள்ளி இலை சாறை சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தலையில் என்ன ஒரு பொடுகு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த கற்பூரவள்ளி வந்து நல்லா உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரிசல்ட் கொடுக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா முடியும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்தாச்சு. இது வந்து இப்போது நம்ம முடிக்கு த கரெக்டாக இருக்கும் நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு. நீங்கள் ரொம்பவும் கெட்டியாக போடக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும் நம்மளுக்கு. இப்போ இதை உடனே நம்ம அப்ளை பண்ண முடியாதுங்க. இதை வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம மூடி வைக்கிறோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அவரி இலை வந்து கலந்துட்டு ரொம்ப நேரம் வச்சுருந்து நம்ம போடக்கூடாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருந்துட்டு அந்த இலையோட இது இருக்கு இல்லைங்களா, கற்பூரவள்ளி இலையோட இது, அந்த லிக்கவுட்டு இதோட நல்லா சேர்ந்து வர்றப்ப நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கருப்பு கலர் மாதிரி வரும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்படியே லைட்டாக வந்து கலர் மாறுது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து தலைக்கு அப்ளை பண்ணிடணும். ரொம்ப நேரம் வந்து இதை நம்ம வைக்கக்கூடாது. பாருங்கள், கீழே வந்து பச்சை கலராக இருக்குது, மேலெல்லாம் வந்து லைட்டாக கருப்பாக மாறுது பாருங்கள். இதெல்லாம் ஒரு கலராக இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இது நல்லா க அப்படியே கருப்பாக ஒரு ப்ளூ சைடு மாதிரி மாறிட்டு வரும். இது கீழே இருக்கிறதெல்லாம் நல்லா பச்சையாக இருக்கும். இப்போ இந்த கலர் வந்ததுக்கப்புறம் நல்லா இப்படி கலந்து விட்டுருங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து லாங் ஹேராக இருந்துச்சுன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் மட்டும் அவரி இலை எடுத்திங்கன்னா போதும். இப்போ நான் ரெண்டு ஸ்பூனுக்கு எவ்வளோ பேஸ்ட் இருக்குது பாருங்கள், இது கரெக்டாக இருக்கும் நம்ம முடிக்கு. அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த மாதிரி வந்து ப்ரஷ் எடுத்தால் ப்ரஷ்ஷில் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அவரியில் வந்து கண்டிப்பாக கலர் வந்து கருப்பாக பிடிக்கும், அதனால் வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். முடி வந்து பார்த்திங்கன்னா அந்த மருதாணி போட்டு நல்லா ரெட்டாக இருக்குது, பார்த்தாலே தெரியும், காமிக்கிறேன். கண்டிப்பாக அந்த மாதிரி எதுக்கு வம்பு, நம்ம வந்து ஒரு கவர் போட்டுருவோம் கையில், எதுக்கு கருப்பை பிடிச்சிக்கிட்டு ஒரு அசிங்கமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து கவர் போட்டுக்கோங்க. முடி வந்து சிக்கு இல்லாமல் ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மெயின் வந்து ஆயில் இருக்கக்கூடாது தலையில் அப்ளை பண்ணுறப்ப. இங்கே பாருங்கள், மருதாணி போட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் ரெட்டு.
தெரியுதா? இது ஃபுல்லாக எனக்கு இந்த உச்சந்தலையில் மட்டும் எனக்கு அந்த மாதிரி இருக்கும். லாங் ஹேர் வரைக்கெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. முடி வந்து நல்லா கருப்பாக இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த முன்னாடியெல்லாம் நான் கெமிக்கல் hair dye வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த உச்சந்தலையில் அதிகமாக நம்ம இருக்குன்னு போட்டு தேய்ச்சிருவோம். எல்லாருமே அப்படி தான் பண்ணுவோம். அந்த நேரம் மட்டும் கருப்பாகணும் அப்படின்ட்டு அதோட விளைவுகள்கிட்ட இந்த அளவுக்கு வந்து முடி எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு நிறைய முடி ஆயிடுச்சு. அதனால் இனி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ரெடி பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ எவ்வளவோ வந்து பரவாயில்ல, எந்த அளவுக்கு இருந்துச்சு இப்போ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உச்சந்தலையில் தான் இருக்குது. இப்போ இதையும் நம்ம வந்து சரி பண்ணணும் இல்லையா? அதனால தான் இந்த hair dye இங்கே பாருங்க, மருதாணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக இப்படி தான் ஆகும். அதனால் போட்டுட்டு மறுநாள் வந்து இந்த hair dye வந்து உடனே நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா டோட்டலாக வந்து கருப்பாயிடும். சரி, இப்போ வாங்க இதை அப்ளை பண்ணிடலாம். நல்லா கவரை வந்து கையில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்கே பாருங்க, இந்த மாதிரி தலையில் நல்லா அந்த வேர்க்கடலில் படுற மாதிரி வந்து போடுங்க. அந்த எண்டு வரைக்கும், கடைசி எண்டு வரைக்கும் ஒரே மாதிரி தடவுனீங்கன்னா தான் முடி வந்து ஒரே மாதிரி வெள்ளையாகும், சரி கருப்பாகும். வெள்ளையாக தானே இருக்குது, ஒரே மாதிரி வெள்ளையாக இருக்கிறத டோட்டலாக நீங்கள் இந்த மாதிரி தடவுனீங்கன்னா தான் ஒரே மாதிரி வந்து கருப்பாகும். மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா இது வரைக்கும் நமக்கு இந்த இலை வந்து கற்பூரவள்ளி வந்து சாறு தான் நம்ம எடுப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக பைன் ஃபெஸ்ட்டாக எடுத்திருக்கோம். அதோட ஃபுல்லாக எல்லா ரிசல்ட்டுமே நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. அதோட காரம் லைட்டாக அந்த காரம் இருக்குது இல்லைங்களா, அந்த காரம் துவர்ப்பு அது எல்லாம் இந்த அவரி இலையோட சேர்றப்ப நல்லா உங்களுக்கு கலர் வந்து பிடிச்சிக்கும். இந்த கற்பூரவள்ளி இலை நிறைய பேர்த்துக்கு அவரியில் அலர்ஜி அப்படின்னு சொல்கிறீங்க, அவங்களுக்காக தான் இப்போ இந்த மாதிரி மெத்தேடு வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாட் போட்டால் சிக்கு இல்லாமல் எடுத்து வச்சிங்கன்னா தான் இப்படி வந்து நம்ம போட முடியும். அதே மாதிரி இப்போ நான் கலக்கின பதத்துக்கு தான் நீங்கள் பேஸ்ட் வந்து கலந்துக்கணும். நீங்கள் ரொம்ப தண்ணி விட்டாலும் முகத்தில் வந்து வலியறதுக்கு ஆரம்பிச்சிருப்ப. பாருங்கள், கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா, வலியாமல் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து நம்ம அப்ளை பண்ணியாச்சு. நம்ம கரெக்டாக ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டோம் இல்லையா, கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு ஸ்பூன் போட்டிருந்தாலும் பத்தாது, கரெக்டாக ரெண்டு ஸ்பூன் போட்டதுனால சரியாக போயிடுச்சுங்க பாருங்கள். அதே மாதிரி ஃபுல் முடி வந்து ஸ்பாட் பாட்டாக பிரித்து இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. கவரை இந்த மாதிரி க்ளவுஸ் வந்து போட்டோம் அப்படின்னா கையில் வந்து நல்லா போடாமல் நல்லா வந்து அழுத்தி இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரெஸ்ஸில் கூட நம்ம இப்படி செய்ய முடியாது. இந்த மாதிரி கவர் போட்டிங்கன்னா நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா வந்து அப்ளை பண்ணிடுங்க. இப்போ பார்த்தா இது க்ரீன் ஷேடாக இருக்கு இல்லையா, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு காமிக்கிறேன் இது வந்து எப்படி எந்த அளவுக்கு வந்து கருப்பாக மாறி இருக்கு அப்படின்ட்டு. அது வந்து கலர் அப்படியே உங்களுக்கு வந்து மாறிடும் டோட்டலாக. கொஞ்ச நேரம் வந்து நம்ம வெயிட் பண்ணலாம்.
இப்போ பாருங்கள், நிறைய பேர் வந்து கலர் வந்து ஆக மாட்டேங்குது, எங்களுக்கு கருப்பே ஆகலை, பொய் சொல்கிறீங்கன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா? இது உங்களுக்காக தான் இன்றைக்கி வீடியோ வந்து லைவாகவே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ போட்டு ஒரு அரை மணி நேரம் கூட ஆகலைங்க, ஒரு இருபது நிமிஷம் தாச்சு. எந்த அளவுக்கு வந்து கருப்பாக மாறி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக அந்த கற்பூரவள்ளியும் அவரி இலையும் நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கலர் வந்து மாறும். அதே மாதிரி இப்போ நான் குளிச்சுட்டு வந்துட்டு இப்போ நம்ம போட்ட அந்த செம்பட்டையான இடத்துலையெல்லாம் எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிற லைவாகவே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள், இப்போ நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், அரை மணி நேரத்துலேயே நல்லா கருப்பாயிருச்சு. இப்போ நான் எந்த ஒரு இது ஷாம்பு எதுவும் போடாமல் நார்மலாக குளிச்சுட்டு வரேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து குளிச்சுட்டு வந்தாச்சு. நம்ம தலை எப்படி இருந்துச்சு, எந்த அளவுக்கு ரெட்டாக இருந்துச்சுங்க பாருங்கள். நான் அப்படியே காமிக்கிறேன். இப்போ தலை வந்து அப்படியே ஈரமாக இருக்குது, இருந்தாலும் நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து கருப்பாக மாறி இருக்குன்னு பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு செவையர்னு மருதாணி போட்டு எப்படி இருந்துச்சு முடி, இப்போ எப்படி எந்த அளவுக்கு வந்து கருப்பாக மாறி இருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் நம்பி வந்து இதை ட்ரை பண்ணலாம். மருதாணி போட்டாலும் சரி போடலைனாலும் சரி, ரெட் கலராக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த hair dye வந்து மறுநாள் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு அடுத்த நல்ல ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.